வாழ்க வளமுடன். Welcome to R C A Vlogs. புரட்டாசி மாதத்தின் சிறப்புகள். பாவங்களையும் துன்பங்களையும் போக்கி சுகபோகமான வாழ்க்கையை தரும் புண்ணிய மாதம் புரட்டாசி மாதமாகும். புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு மட்டுமின்றி அம்பிகைக்கும் உரிய மாதமாக அமைவதால் இது தெய்வீக அருள் நிறைந்த அற்புத மாதமாக கருதப்படுகிறது. இதனால் புரட்டாசி மாதத்தில் செய்யக்கூடாத விஷயங்கள் என பல கட்டுப்பாடுகளும் நம்முடைய முன்னோர்கள் வகுத்து வைத்துள்ளனர். புரட்டாசி மாதம் காலநிலையில் மாற்றம் ஏற்படும் மாதம் என்பதாலும் தெய்வ சிந்தனையில் இருக்க வேண்டிய மாதம் என்பதாலும் இந்த மாதத்தில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் என சொல்லப்படுகிறது. வாழ்க்கையை நல்ல வழிக்கு எடுத்து செல்லும் மாதம் என்பதால் புரட்டாசி மாதம் தனி சிறப்பு வாய்ந்த மாதமாக கருதப்படுகிறது. புரட்டாசி மாத சிறப்புகள். தமிழ் மாதங்களில் சிறப்பு வாய்ந்த புண்ணியம் தரும் மாதங்களில் ஒன்று புரட்டாசி மாதமாகும். பொதுவாக ஒரு மாதத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரம், திதி, கிழமை ஆகியவைதான் சிறப்பானதாக இருக்கும். ஆனால் மாதத்தின் அனைத்து நாட்களுமே சிறப்பு பெற்று புண்ணிய பலன்களை தரும் மாதங்களில் ஒன்றுதான் புரட்டாசி. இது தெய்வ அருள் மட்டுமின்றி முன்னோர்களின் அருளையும் நமக்கு பரிபூர்ணமாக பெற்றுத்தரும். புரட்டாசி மாதத்தில் நாம் செய்யும் வழிபாடும் வழங்கும் தானமும் முன் ஜென்ம பாவங்களை நீக்கி வாழும் காலத்தில் மகிழ்ச்சியையும் வாழ்க்கைக்கு பிறகு இறைவனின் திருவடியில் இருக்கும் பாக்கியமும் கிடைக்க செய்யும். விஷ்ணுவுக்கு உகந்த மாதம். காக்கும் கடவுள் பகவான் விஷ்ணுவுக்கு உகந்த மாதமாக இம்மாதம் அமைந்துள்ளது. புனித மாதமாகவும் பெருமாளுக்கு உகந்த மாதமாகவும் இருப்பதால் வைணவ கோயில்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும். புரட்டாசி மாதமானது மகாவிஷ்ணுவுக்கு மட்டுமல்லாமல் அவருடைய சகோதரியான அம்பிகைக்கும் உகந்த மாதமாகும். சிவபெருமானுக்கும் விநாயக பெருமானுக்கும் இம்மாதத்தில் விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. புரட்டாசி விரத பலன்கள். சூரிய பகவான் கன்னி ராசியில் பயணிக்கும் மாதமான புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் துவங்கி கடைசி நாள் வரைய எந்த நாளில் நாம் என்ன செய்தாலும் அதற்கு ஒரே மாதிரியான பலன் கிடைக்கும். புரட்டாசி பெருமாளுக்குரிய மாதமாகும். இந்த மாதம் முழுவதும் பெருமாளை நினைத்து விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட புரட்டாசியில் வரும் சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாளை நினைத்து மனதார வழிபாடு செய்தால் ஏகாதசி விரதம் இருந்து வழிபட்ட புண்ணியமும் புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்த பலனும் கிடைத்துவிடும். மாதங்களில் நான் மார்கழி என பகவான் கிருஷ்ணர் கீதையில் குறிப்பிட்டு மார்கழிக்கு இணையான தெய்வீக தன்மை கொண்ட மாதம் புரட்டாசி மாதமாகும்.
மகாலய பட்சம். புரட்டாசி மாதத்தில் தான் பித்ருக்களின் ஆசியை பெறுவதற்குரிய மகாலய பட்சமும் மகாலய அமாவாசையும் வருகிறது. மகாலய பட்சத்தின் பதினைந்து நாட்களுக்கும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதும் பிறருக்கு தானங்கள் வழங்குவதும் நம்முடைய பல தலைமுறை பாவங்களை போக்கக்கூடியதாகும். அதோடு நம்முடைய சந்ததியினரின் வாழ்க்கை சிறப்பாக அமையும் இது உதவும். மகாலய பட்சத்தின் பதினைந்து நாட்களும் நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வந்து நம்முடன் தங்கியிருந்து நாம் செய்யும் வழிபாடுகள், தர்ப்பணங்கள் ஆகியவற்றை ஏற்று ஆசை வழங்குவதாக ஐதீகம். நவராத்திரி வழிபாடு. புரட்டாசி மாத பெருமாளை வழிபடுவதற்கும் முன்னோர்களை வழிபடுவதற்கும் மட்டுமல்ல, உலகை காக்கும் ஜெகன மாதவன அம்பிகைக்குரிய மாதமும் ஆகும். புரட்டாசி மாதத்தில்தான் அம்பிகைக்குரிய நவராத்திரி திருநாளும் வரும். மகாலய அமாவாசைக்கு அடுத்து வரும் ஒன்பது நாட்களும் நவராத்திரி பண்டிகையாக அம்பிகைக்கு பல்வேறு வடிவங்களில் கொண்டாடும் காலமாகும். தெய்வீக அருளை முழுமையாக பெறுவதற்குரிய அற்புதமான மாதம் புரட்டாசி என்பதால் தான் இந்த மாதத்தில் உலக இன்பங்களுக்குரிய சுப காரியங்கள் போன்றவற்றை நடத்த மாட்டார்கள். புரட்டாசி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புண்ணிய மாதமான புரட்டாசி மாதம் இந்த ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி துவங்குகிறது. புரட்டாசியின் முதல் மற்றும் கடைசி ஆகிய இரண்டு நாட்களுமே பௌர்ணமி திதியாக அமைவதால் இந்த நாளில் செய்யப்படும் சத்யநாராயண பூஜை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். செப்டம்பர் பதினேழாம் தேதி துவங்கி அக்டோபர் பதினேழாம் தேதி வரை அமைந்துள்ள புரட்டாசி மாதம் பல சிறப்புகளை உள்ளடங்கியதாக உள்ளது. புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமையில் சங்கடஹர சதுர்த்தியும், இரண்டாவது சனிக்கிழமையில் ஏகாதேசியும், கடைசி சனிக்கிழமையில் திருவோண விரதமும் விஜயதசமி ஆகிய ஆகியனும் அதற்கு அடுத்த நாளே ஏகாதேசியும் வருவதாக அமைந்துள்ளது. அக்டோபர் இரண்டாம் தேதியான புதன்கிழமை மகாலய அமாவாசையும் இரண்டு பௌர்ணமிகளுக்கும் புரட்டாசி மாதத்தில் வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். புரட்டாசி வழிபாடு. புரட்டாசி மாதத்தில் திருப்பதி உள்ளிட்ட பெருமாள் கோவில்களில் பிரம்ம மோற்சவம் நடத்தப்படுவது வழக்கம். தெய்வங்கள் பெருமாளை வழிபட பூமிக்கு வரும் புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில் பெருமாளுக்கு மாவிளக்கு ஏற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். புரட்டாசி மாத சனிக்கிழமையில்தான் சனி பகவான் அவதரித்தார் என சொல்லப்படுவதால் சனியால் பாதிப்பு இருப்பவர்கள் புரட்டாசியில் விரதம் இருந்தால் அதிலிருந்து விடுபடலாம். புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளை வழிபட்டால் அனைத்து விதமான கஷ்டங்களும் துன்பங்களிலிருந்தும் விடுபடலாம் என்பது நம்பிக்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா RCA Vlogs சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.